அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போரின் 441வது நாள் பற்றிய அப்டேட்ஸ் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பார்க்கும்படி, உங்களை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இதில் இப்போ அம்பேத்கர் பற்றி ஒரு பெரிய விவாதம் நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. காரணம், உள்துறை அமைச்சர் தன்னுடைய உரையில், நாடாளுமன்ற உரையில் அம்பேத்கரை ஏளனப்படுத்தும் வகையில் எடுத்து வீசிய வார்த்தைகள் அது இந்தியா முழுவதும் எதிர்ப்புகளை எங்களையும் கண்டனங்களையும் சந்தித்து வருகிறது. டாக்டர் அம்பேத்கர் அவர்களை ஒரு விதமாக ஓரங்கட்ட வேண்டும் என்பது இவர்களுடைய மிகப்பெரிய ப்ராஜெக்டுகளில் ஒன்று. அதை ஒரு கொள்கையாகவே இவர்கள் செய்து வருகிறார்கள். அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு இந்தியாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அம்பேத்கரை அவர் 8வது தான் வந்து சேர்ந்தார், 10வது தான் வந்து சேர்ந்தாருன்னு ஒரு கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி அவரை ஓரங்கட்டுவதற்கு கூட, அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியதில் அவர் அவ்வளவு முக்கியமானவர்கள் அல்ல என்று ஓரங்கட்டுவதற்கு கூட முயற்சி செய்கிறார்கள். வரலாற்றில் ஒரு நிகழ்வு உண்டு. அது என்னவென்று சொன்னால், அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு காலதாமதம் அதிகமாக எடுத்துக்கொள்கிறார் என்பதற்காக ஒரு கார்ட்டூனை அப்பொழுது இந்த பாசிஸ்டுகள் வெளியிட்டார்கள். அது என்னவென்று சொன்னால், ஒரு ஆமை நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அதற்கு மேல் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் எழுந்து நின்று அந்த ஆமை அடித்து விரட்டுகிறார் என்று ஆமை அம்பேத்கர் என்று போடப்பட்டிருந்த அன்றைக்கே அது ஒரு பயங்கர எதிர்ப்பை ஏற்படுத்தி பிறகு அத்தனை பேரும் மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவுக்கு வந்தது. இப்பொழுதும் அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றுதான் எல்லா எதிர்க்கட்சிகளும் கோஷங்களை எழுப்பி வருகின்றன. இந்த பின்னணியில் அம்பேத்கர் எழுதிய சட்டம், அம்பேத்கர் எழுதிய சட்டம் என்றால் இவர்களுக்கு பெரிய ஒரு ஒவ்வாமை வந்து விடுகிறது. அதைத்தான் இவர்கள் கொச்சைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அம்பேத்கர் எழுதிய சட்டம் எவ்வளவு காம்ப்ரிஹென்சிவ் ஆனது என்பது இவர்களுக்கு இன்னும் புரியவில்லை. இவர்கள் அன்று என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், இந்த அரசியல் நிர்ணய சட்டம் என்பது காங்கிரசுக்கும் ஆங்கில நாட்டுக்கும் இடையே, ஆங்கிலேயர்களுக்கும் இடையே உள்ள ஒப்பந்தம், அதனால் நாங்கள் இதை எதிர்க்கவில்லை என்று சொன்னார்கள். அது பற்றின நிறைய சவார்கர் கான்ஸ்டியூஷனை கொண்டு வந்தார், இந்த மனுஸ்மிருதி அவர் கையில் வச்சுருந்தார், இதெல்லாம் நிறைய இப்போ பேசிட்டாங்க. ஒரு விஷயம் எல்லாருமே விட்டுறாங்க, அதை மட்டும்தான் நம்ம அங்கே சொல்ல ஆசைப்படுகிறோம். அது என்னவென்று சொன்னால், கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளிக்கு அம்பேத்கர் எப்படி வந்தார்?
அவர் எந்த தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்தி அவர் அந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளின்னு சொன்னால் அன்னைக்கு உள்ள பார்லமெண்ட், அவர் அங்கு சென்றார் என்று சொன்னால் அவர் பெங்கால் தொகுதியிலிருந்து அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் பிறந்த மகாராஷ்டிரா தொகுதியிலிருந்து அவரை விரட்டி அடிப்பதில் பிபி லால் என்ற அப்போதைய அந்த பாம்பே ப்ராவின்ஸோடைய பிரீமியர் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் பயங்கரமாக வேலை செய்தார். இங்கே முஸ்லீம்களும் அதற்கு முன்னால் அங்கு வந்து குடியேறிய பெங்காலில், அதுக்கு முன்னால் அங்கு வந்து குடியேறிய நாமகார சுஸ்தர்களும், மர்ஜாபி என்ற ஒரு நூலில் இது தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த மக்களில் பெரும்பகுதியினர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். தீண்டாமை கொடுமைகளுக்கு உள்ளாகி நின்ற அந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். முஸ்லீம்கள் முஸ்லீம் லீக்கு ஃபுல் சப்போர்ட்டு. அம்பேத்கர் அந்த சபைக்கு அனுப்பிட்டான். அம்பேத்கர் அளவுக்கு அறிவு பெற்றவர்கள் யாரும் இல்லை என்பதை முஸ்லீம் லீக் தெரிந்திருந்தது. சட்ட மேதையாக இருந்த முகமது அலி ஜின்னா அவர்கள் தெரிந்திருந்தார்கள். அதனால் அனுப்பினார். அப்போ இதை யாருமே சொல்ல மாட்டாங்கிறாங்க. கான்ஸ்டியூண்ட் அசம்பிளிக்கு எப்படி போனாங்க? காங்கிரஸை குறை சொல்லுகின்ற பிஜேபி கூட, நீங்கள் என்னையா செய்தீங்க அந்த ஆளுக்கு எதிராக, அவரை கான்ஸ்டியூண்ட் அசம்பிளிக்கு எப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்களா என்று கேட்கவில்லை. ஆனால் அம்பேத்கரை ஓரங்கட்டுவதில் அவர்கள் குறியாக இருக்கிறார்கள். இவர்கள் அம்பேத்கர் தான் எழுதினார் என்பதை இப்பொழுதும் வாதிக்க வேண்டிய நிலைக்கு கொண்டு வரக்கூடிய அளவுக்கு அவர்கள் அப்படி ஒரு வாதத்தை முன்வைக்க வேண்டியிருக்கு. அம்பேத்கர் தான் எல்லாமே, கான்ஸ்டியூஷன்ல எல்லாமே என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது. ஆகவே இந்த அவரை கான்ஸ்டியூண்ட் அசம்பிளிக்கு அனுப்புனதும் பூனா பேக்டில் அவருக்கு பெரிய அளவில் உதவி செய்ததும் வந்து அம்பேத்கரே பதிவு செய்திருக்கிறார். Doctor Ambedkar Poona Pact, Bhim Patrika publications, Jalandhar, Punjab, 1973, page 39-41. 1932 Ambedkar எழுதின ஒன்றை அவர்கள் இந்த VT. Rajasekar அவர்கள் பதிவிடுகிறார்கள். அதில் அவர் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அம்பேத்கர் அவர்கள் சொல்லுகிறார்கள், it must be said to the credit of Muslim delegates that they refuse to be a party to such a black act and saved the depressed classes from what might as well as has developed into a calamity for them as a result of the combined opposition of Mohammedans and Gandhi. Gandhi முஸ்லீம்களையும் சேர்ந்திருந்தால் ஒரு பெரிய நெருக்கடி வந்திருக்கும். வந்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு. அதில் முஸ்லீம்கள் அதற்கு பலிக்கடாய் ஆக மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். அதில் காந்தியினுடைய ரோலை கூட சுட்டி காட்டுறாரு. Gandhi did not hesitate to approach the Muslims and turn them against the untouchables. அன்டச்சபிள்ஸுக்கு எதிராக முஸ்லீம்களை திருப்புவதற்கு காந்தி முஸ்லீம்களை நேரடியாக சென்று, எந்த அளவுக்கு தெரியுமா, பட்டபேச மாநாட்டில் தங்கியது யஹ்யா கானை நேராக போய் குரானில் சத்தியம் செய்யுங்க, நீங்கள் அம்பேத்கரை சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சத்தியம் செய்து கேட்டவர். ஆனால் அவர் முடியாதுன்றார். நாங்கள் ஒரு 14 கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம், அந்த வட்டமேச மாநாட்டில் அந்த 14 கோரிக்கைகளையும் அவர்கள் நிராகரித்தாலும் கூட நாங்கள் அம்பேத்கரை சப்போர்ட் பண்ணுவதை நிறுத்த மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அடுத்தால என்ன சொல்கிறாங்கன்னா, காந்தி இந்த நீங்கள் வைக்கிற 14 கோரிக்கையை நான் சப்போர்ட் பண்ணுறேன், நீங்கள் அம்பேத்கரை சப்போர்ட் பண்ணாதீங்க, முடியாதுன்ட்டாங்க. அதில் அம்பேத்கர் எழுதுறாரு, Mister Gandhi did not hesitate to approach the Muslims and turn them against the untouchables by accepting their 14 points, which the Congress, the Hindu Mahasabha and even the Simon Commission has rejected. Even if Mr. Gandhi was prepared to float public opinion and public morality, this diabolical plot of Gandhi fell through because the Muslims refused to disgrace themselves by joining it. அதாவது முஸ்லீம்களை கையில் வச்சுக்கிட்டு மகாத்மா காந்தி ஒரு பொதுமக்கள் இயக்கத்தையே நடத்தலாம் என்று முயற்சி செய்தார். அது நடக்கவில்லை. ஏனென்று சொன்னால் முஸ்லீம்கள் அவர்களோடு சேர்ந்து, காந்தியோடு சேர்ந்து தங்களை டிஸ்கிரேஸ் பண்ணிவிட விரும்பவில்லை. அதனால் அவர் சொல்லார், முஸ்லீம்களுடைய கிரெடிட் நான் ஏற்கனவே படித்து காட்டினவர், சப்ரஸ் மக்களுக்கு பெரிய உதவி செய்தது. அதை எழுதிட்டு இது அவ்வளோ அம்பேத்கர்கிட்ட இருந்து அப்படியே கோட் பண்ணிட்டு V.T. Rajasekar சொல்லுகிறார், by the statement Baba Saheb publicly acknowledges the support extended by Muslims. மேலே நான் எடுத்து சொன்னதை V.T. Rajasekar சொல்லிவிட்டு சொல்லுகிறார், அம்பேத்கர் நன்றி உடையவர், அதை பொதுவெளியில் அந்த நன்றியை தெரிவித்தார். And at a crucial Muslim support at a crucial period in the struggle of the Dalits. தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய போராட்டத்தின் மிக முக்கியமான பகுதியில், குறிப்பாக பூனா ஃபேக்டரி இதில் எல்லாம் பெரிய அளவில் உதவி செய்தார்கள் என்று நன்றி சொல்லுகிறார். The Dalits also should note, இது ரொம்ப கவனமாக கவனிக்கணும், the Dalits also should note that it was the Muslims who offered a Rajya Sabha parliament seat from Bengal. பெங்காலில் இருந்து முஸ்லிம்கள் தான் தங்களுடைய பகுதியில் இருந்து ஒரு சீட்டை ராஜ்யசபாவுக்கு கொடுத்தார். அதுக்கு பிறகுதான் அம்பேத்கர் கான்ஸ்டியூண்ட் அசம்பிளிக்கு போகிறார். அதுக்கு பிறகுதான் இதையெல்லாம் எழுத முடிகிறது. இது பற்றி நிரம்பவே நாம் இந்த தலித் வாய்ஸில் வந்த ஒரு கட்டுரை தான் இது. அதை நம்ம தமிழில் கொண்டு வந்திருக்கிறோம். அதை வாங்கி படிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இப்படி இந்த மொத்த விவாதத்திலையும் இந்த குரூசியலான நேரங்களில் கஷ்டமான தலித்துகள் மிகவும் அழிந்து கொண்டிருந்த நேரத்தில் முஸ்லீம்கள் உதவி செய்ததும், இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் பெரிய அளவில் ஒரு பெரிய ரிசர்வேஷனை பெற்று அவர்கள் படிப்பை முதல்ல படிப்பதற்குள்ள அனுமதியை பெற்று அவர்கள் இன்று வளர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அம்பேத்கருடைய இந்த வார்த்தைகள், இந்த நன்றி சொல்லும் வார்த்தைகள் மனதில் கவனிக்கப்பட வேண்டும். இட்டு ராஜசேகர் அதோட நேரத்தில் என்ன சொல்றார், again it was the Nizam of Hyderabad Who gave immense financial support to the Baba Sahib. Baba Sahib ஒரு ஸ்கூலை நடத்தணும், நிறுவனம், அதை மக்கள் தலித் மக்களை படிக்க வைக்கணும் என்று கேட்ட நேரத்தில் இடமே கொடுக்க மாட்டேன்னா நிஜாம் கொடுத்தாரு, பணம் கொடுத்தாரு. டீச்சர்கள் வரமாட்டானாங்க. ஏன்னா டீச்சர்கள் எல்லாம் உயர்ஜாதிக்காரர்களாக இருந்தார்கள். டீச்சரையும் நிஜாம் கொடுத்தாரு. இப்போ இடையில நடந்த அண்மையில் நடந்த ஒரு விவாதத்தில் ஒரு விஷயம், தன்னுடைய கோர்ட்டுக்கு சீஃப் ஜஸ்டிஸாக கூட பல நீதிபதிகளில் ஒரு நீதிபதியாக கூட அம்பேத்கரை ஹைதராபாத் நிஜாம் அழைத்தார். ஆனால் அம்பேத்கர் வரவில்லை. அவர் நான் வேற வேலை இருக்கு, நான் இப்போ ஒரு சீட்டில் உட்காந்து உங்களுக்காக வேலை செய்துட்டு இருந்தேன்னா என் மக்களுக்காக போராட முடியாதுன்னு போயிட்டாருன்னு ஒரு இதை சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு அனைத்திலையும் அவர்கள் ஒதுக்கப்பட்ட நேரத்தில் அத்தனையும் இன்க்ளூசிவாக உள்ளே கொண்டு வந்து உதவி செய்தது முஸ்லீம்கள். இதை யாரெல்லாம் பேசுவாங்கன்னு எதிர்பார்த்தோமோ அவங்களுடைய பேர் பட்டியலை நான் சொல்ல விரும்பவில்லை. யாரெல்லாம் பேசுவாங்கன்னு எதிர்பார்த்தோமோ அவர்கள் யாரும் பேசவில்லை. ஈடி ராஜசேகர் இப்போ நம்மோட இல்லை. ஆனால் அந்த பீம் பத்திரிகையில் வந்ததிலிருந்து எல்லாத்தையுமே எடுத்து நமக்கு ஒரு அழகிய கட்டுரையாக தந்துவிட்டு போயிருக்கிறார். அதை நாம் மனதில் அதை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இந்த கட்டுரையை who made Indian Muslims communal என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டுரையாக முஸ்லிம்களை வகுப்புவாதத்தின் பக்கம் இழுப்பது யார் என்ற நூலில் நாம் அதை குறிப்பிட்டிருக்கிறோம். நேயர்கள் அதை படிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.